வணக்கம். அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் உடுமலைப்பேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலகம் முற்றுகை. ஒன்றியரசின் தொழிலாளர் விரோதப்போக்கை கண்டித்தும், 100 நாள் வேலை தொழிலாளர்களுக்கு உடனடியாக பாக்கியின்றி சம்பளம் வழங்ககோரியும், தொடர்ச்சியாக வேலை வழங்கக் கோரியும் அகில இந்திய விவசாயத் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் உடுமலையில் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு உடுமலை தலைவர் தோழர் M ரங்கராஜ் தலைமை தாங்கினார். கமிட்டி உறுப்பினர்கள் வஞ்சிமுத்து, காளிமுத்து, வனிதா, பழனிச்சாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோரிக்கைகளை விளக்கி மாவட்டச் செயலாளர் தோழர் அ பஞ்சலிங்கம், உடுமலை ஒன்றிய செயலாளர் தோழர் கி கனகராஜ், பொருளாளர் தோழர் சுப்புலட்சுமி, துணைத்தலைவர் தோழர் N Sakthivel, CITU மாவட்ட துணைச் செயலாளர் தோழர் S ஜெகதீசன், DYFI உடுமலை ஒன்றிய செயலாளர் தோழர் சு தமிழ்த்தென்றல், C மாசானி, தோழன்ராஜா, மாதர்சங்க செயலாளர் தோழர் சித்ரா, வசந்தி, குரல்குட்டை தொழிலாளி ரபியா ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். இறுதியாக கோரிக்கைகளை வலியுறுத்தி உடுமலைப்பேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் சுரேஸ்குமார் அவர்களிடம் மனு கொடுத்தனர். 10 நாட்களில் சம்பளம் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். போராட்டத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு.
வேலை அட்டை வைத்துள்ள தொழிலாளி அனைவரும் வேலை கொடு, கொடு, கூலி கொடு, கூலி கொடு, வேலை பார்த்த தொழிலாளிக்கு
அட்டை வைத்துள்ள வேலை கொடு, கூலி கொடு, கூலி. வேலை பார்த்த தொழிலாளிக்கு
முழுமையான சம்பளத்தை
முழுமையான சம்பளத்தை கொடுத்திடு, கொடுத்திடு
கொடுத்திடு, கொடுத்திடு, என்று சொல்லி போராட்டம், முற்றுகை போராட்டம், அகில இந்திய விவசாய
என்று சொல்லிட்டோம். முற்றுகை போராட்டம். அகில இந்திய விவசாய
தொழிலாளர் சங்க போராட்டம், முற்றுகை போராட்டம்,
முற்றுகை போராட்டம்.
வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
உரிமைக்கான போராட்டம், சம்பளம் கேட்டு போராட்டம்,
உரிமைக்கான போராட்டம். சம்பளம் கேட்டு போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.